வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவிலுக்கு ஓபிஎஸ் வருகை. தேரடி கே பரமசிவம் ஏற்பாட்டில் ஜெ ஜெயலலிதா திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். முன்னாள் முதலமைச்சர் அதிமுக உரிமை மீட்புக் குழு ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் இன்று இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை சுவாமி தரிசனம் செய்வதற்காக திருவொற்றியூர் வடிவுடையம்மன் உடனுறை ஸ்ரீ தியாகராஜ சுவாமி திருக்கோவிலுக்கு வருகை தந்தார். திருக்கோயிலில் கொடிமரம், விநாயகர் சன்னதி, ஆதிபுரீஸ்வரர் சன்னதி மற்றும் வட்டப்பாறை அம்மனை தரிசனம் செய்ததைத் தொடர்ந்து ஸ்ரீ வடிவுடையம்மனை தரிசனம் செய்தார். கோயில் சார்பாக சந்தானம் வரவேற்று கோயில் பிரசாதம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கோவிலிலிருந்து சட்டசபைக்கு புறப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் தேரடி கே பரமசிவம் வேண்டுகோளை ஏற்று சன்னதி தெருவில் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி சார்பாக அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து தேரடி கே பரமசிவம் முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ்-க்கு பொன்னாடை போர்த்தி ஆசி பெற்றார். இதனைத் தொடர்ந்து ராம்கி திருவொற்றியூர் வடிவுடையம்மன் போட்டோ வழங்கியதை மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டார் முன்னாள் முதலமைச்சர் ஓ பி எஸ். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள் ஏ சாமுண்டீஸ்வரி, என் திலக், மோகனா, எம் ஆர் சந்திரமோகன், பகுதி நிர்வாகிகள் மாதாவரம் எம் எஸ் ராமு, லட்சுமிபுரம் ப பாஸ்கர், ஒன்றிய நிர்வாகிகள் பம்மது ப சிற்றரசு பாஸ்கர், பகுதி நிர்வாகிகள் பி பகவந்த், ஜி ராம்கி, சுந்தரராஜன், எம் அருண்குமார், வட்டச் செயலாளர்கள் G Thiyagarajan, G Parameswaran, G Deenadayalan, T Lokesh, Manali P Kathiresan, P Rajesh, Vadakarai Ilavarasan ஆகியோருடன் பலர் கலந்து கொண்டார்கள். T Mala Paramasivam ex M C மற்றும் தேரடி ப விஜய் நன்றி கூறினார்கள்.